வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் புதிய அமைச்சர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி ஏற்பார்கள். சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தகவல். அமித்ஷாவை விமர்சனம் செய்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாவிற்கு கண்டனம். தவளக்குப்பம் அருகே மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை, நான்கு பேர் கைது. இனி விரிவான செய்திகள். ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஜீவானந்தம் நைன்டிஸ் குழு சார்பாக பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி ஜீவானந்தம் பள்ளியில் தொன்னூறுகளில் பயின்ற மாணவர்கள் ஒன்றிணைந்து ஜீவானந்தம் நைன்டிஸ் என்ற குழுவை உருவாக்கி அதன் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஜீவானந்தம் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஜீவானந்தம் நைன்டிஸ் குழு சார்பாக அவர்களை கௌரவப்படுத்தி பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நைன்டிஸ் குழுவை சார்ந்த காவல் ஆய்வாளர் பாபுஜி கலந்து கொண்டார். மேலும் ஜீவானந்தம் நைன்டிஸ் குழு சார்பாக மாணவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் கேசவ் அனைவரையும் வரவேற்று நன்றி தெரிவித்தார்.
அடுத்ததாக மூன்றாம் இடம் பிடித்த மாணவர் அரவிந்த் அவர்கள். அடுத்ததாக பத்தாம் வகுப்பு அளவிலே முதலிடம் பிடித்த மாணவர் சூரிய பிரகாஷ் அவர்கள் முன்னாள் மாணவர்களால் மரியாதை செய்யப்படுகிறார். அடுத்ததாக மூன்றாம் இடம் பிடித்த மாணவர் வசந்த் அவர்கள்.
தவளக்குப்பம் அருகே மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி தவளக்குப்பம் நல்லவாடு புதுநகர் அங்காளம்மன் கோவில் பின்புறம் உள்ள முந்திரித்தோப்பு இடுகாட்டில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்கப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தவளக்குப்பம் உதவி காவல் ஆய்வாளர் ஜெயகுருநாதன் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு நான்கு நபர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டவர்கள் காவல்துறையினரை கண்டதும் தப்பி ஓட முயன்றனர். இதில் இருவரை மடக்கி பிடித்தனர். மேலும் இருவர் அருகே உள்ள நல்லவாடு ஆற்றில் இறங்கி தப்பி ஓடினர். அவர்களையும் தொடர்ந்து சென்று காவல்துறையினர் பிடித்தனர். பின்னர் நான்கு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் டி என் பாளையத்தை சேர்ந்த மணிகண்டன், நல்லவாடு குமரகுரு, சோபன்ராஜ், பூரணாங்குப்பம் ரமேஷ் என தெரிய வந்தது. அவர்கள் வேலூர் பேருந்து நிலையம் அருகே கஞ்சா வாங்கி வந்தது தெரிய வந்தது. மேலும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து நான்கு பேரையும் காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் இருந்த இரண்டு இருசக்கர வாகனங்கள், நூறு கிராம் கஞ்சா, இரண்டு செல்போன்கள், ஆயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பிறகு நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் மாணவர்களுக்கு பொறுப்புகள் அளித்தல் மற்றும் விளையாட்டு அணிகளுக்கான லட்சினை அறிமுக விழா பள்ளியின் உள்ளரங்கத்தில் நடைபெற்றது.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் மாணவர்களுக்கு பொறுப்புகள் அளித்தல் மற்றும் விளையாட்டு அணிகளுக்கான லட்சினை அறிமுக விழா பள்ளியின் உள்ளரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியானது பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தினார். இருவரும் இணைந்து குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சி நிரல் அடிப்படையில் இறை வழிபாடு மற்றும் பள்ளியின் போற்றி கீதத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பொறுப்பிற்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் அணிவகுப்புடன் வருகை தந்தனர். அவர்களில் பள்ளி மாணவர் தலைவரிடம் அவருக்குரிய பொறுப்பும் பள்ளியின் லட்சினை பொறிக்கப்பட்ட கொடியும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது மற்றும் இதர பொறுப்புகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு உரிய பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் விண்மீன் கூட்டம், சூரிய ஒளிக்குழு, நெருப்பு பிழம்பு, பிரகாசமான வானம் இவற்றின் பெயரில் உருவாக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு விளையாட்டு பிரிவுகளின் அணிகளுக்கான லட்சினையும் அந்தந்த அணிக்குரிய பெயரும் மாணவர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ஒவ்வொரு அணி மாணவர்களும் தங்கள் அணிகளுக்குரிய கொடி அறிமுகம் செய்யப்பட்ட போது ஆர்ப்பரித்து கூக்குரல் எழுப்பி கரவொலியால் அரங்கத்தை அதிர செய்தனர். மேலும் ஒவ்வொரு அணியும் ஒருங்கிணைந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஒவ்வொரு வகுப்பிற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களின் அறிமுகம் மற்றும் அவர்களுக்கான அடையாள பதக்கம் அணிவிக்கப்பட்டன. நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் மாணவிகளின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைதியை குறிக்கும் வகையில் புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. நிகழ்ச்சியின் நிறைவாக பள்ளியின் விளையாட்டு விழா நிகழ்ச்சிக்கான பெயர் அறிமுகப்படுத்துதல் நடைபெற்றது. ஒற்றுமையின் வலிமையை உணர்த்தும் வகையிலான பெயரை திரையில் கண்டதும் தங்கள் அணி நிறத்திற்கேற்ப கையில் ஏந்தியிருந்த வண்ண வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டு மகிழ்ச்சி குரல் எழுப்பினர். அத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர்.
Meet open. Thank you.
Puduvai அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகள் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது.
புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி இவ்வாண்டு நடத்தி வருகிறது. மாணவர்களுக்கான சீனியர் ஜூனியர் பிரிவுக்கான கிரிக்கெட் போட்டி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. இவ்விழாவிற்கு போட்டியின் விளையாட்டுக் குழு செயலாளர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ரகு அனைவரையும் வரவேற்றார். விளையாட்டுப் போட்டிகளின் அமைப்பு குழு தலைவரும் பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் நடராஜன் போட்டியினை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் மற்றும் ரஷீத் அகமது, அமல்ராஜ் சார்ஜி வாழ்த்துரை வழங்கினர். உடற்கல்வி ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இதில் அண்டர் நைன்டீன் கிரிக்கெட் போட்டியில் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளி முதலிடத்தையும், பி எஸ் பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு பள்ளி இரண்டாவது இடத்தையும், கலிதீர்த்தால்குப்பம் பள்ளி மூன்றாவது இடத்தையும், கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தனர். அண்டர் செவன்டீன் கிரிக்கெட் போட்டியில் பொறையூர் ஆதித்யா வித்யாசம் பள்ளி முதலிடத்தையும், ஊசுட்டேரி பாரத் வித்யாசம் பள்ளி இரண்டாவது இடத்தையும், அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் பள்ளி மூன்றாவது இடத்தையும், அரியூர் ஹிண்டோஜா பள்ளி நான்காவது இடத்தையும் பிடித்தனர். இதில் போட்டியின் நடுவர்களாக ஸ்ரீனிவாசன், பாலசங்கர், கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, ஜூடு, வேலவன், அருண் பிரசாத், தேவேந்திரன், முருகையன், பாரதி, பிரசாந்த், மணிபாலன், வினோத்குமார், ஆனந்த், தமிழ்மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் நன்றி கூறினார்.
சிறப்பு விருதாக நம்ம பெற்றதற்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. வட்டம் நான்கு என்பது எப்பயுமே நம்ம வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பு.
போன வருஷம் அந்த ஜோன் ஃபோர் ரொம்ப சிரமப்பட்டு அவங்க நடத்தியிருந்தாலும் மிக நல்ல ஒரு என்ன சொல்கிறது ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லா வகையிலும் ஒரு மிக பெரும்.
ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டதால ஒரு காரணத்துக்காக வந்தேன். இது என்னுடைய கேம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் குடியிருப்பு பாளையம் பகுதியில் நடைபெற்ற கிளை மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குடியிருப்பு பாளையம் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை மாநாடு இப்பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் சலீம் தலைமை தாங்கி கட்சிக் கொடியினை ஏற்றி வைத்தார். முதுபெரும் தோழர் மாசிலாமணி வாழ்த்துரை வழங்கினார். தொகுதி செயலாளர் பெருமாள், கிளை செயலாளர் பக்தவச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நடைபெற்ற இக்கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்று ஏம்பலம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற வேண்டிய நலத்திட்டங்கள் பற்றிய விவாதங்கள் நடைபெற்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கிராமப்புற மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை முழுமையாக வழங்க வேண்டும், குடியிருப்பு பாளையம் சுப்பையா நகர் முதல் பின்னாச்சிக்குப்பம் மகாத்மா காந்தி இணைப்பு சாலை வரை முப்பது ஆண்டு காலமாக குண்டும் குழியுமாக உள்ள சாலையை புதிதாக தார் சாலை அமைத்து தர வேண்டும், புதுச்சேரி அரசு நியாய விலை கடையை திறந்து இலவச அரிசி மற்றும் சர்க்கரை, மைதா, ரவை, கோதுமை, பாமாயில், கடலை பருப்பு, துவரம் பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும், இப்பகுதியில் உள்ள சாராய கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கோரிக்கைகள் இன்னைக்கு குடியிருப்பாளையத்தில் வந்து இளம் பெண்கள் சாராய கடை, அப்ப அந்த சாராய கடையை எடுக்கணும்னு சொல்லி நம்முடைய இளைஞர் மன்றம் முயற்சி பண்ணணும். அந்த சாராய கடையை எடுத்தாதான் நம்முடைய இளம் பெண்களை பாதுகாப்பு பண்ண முடியும். ஆமா, அதனால நம்ம வந்து இந்த சாராய கடையை இன்னைக்கு அகற்றுவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முயற்சி எடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கிறார். அடுத்து வந்து அதே போல நம்முடைய இந்த இது தர வேண்டும். அதே போல சைடு வாய்க்கால், சைடு வாய்க்கால வந்து இன்னைக்கு வந்து துர்நாற்றம் வீசுது. நான் கமிஷனை வந்து முற்றுகை பண்ணணும். அவர் போய் உள்ள போய் அந்த ரூமே பூட்டணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வழிவகை செய்யணும். இப்போ சொல்லிச்சுல உங்களே அந்த ஆறு வந்து சுப்பையா நகர் கிளை மாநாட்டில் அது தீர்மானமாக கொண்டு வரப்படும். அந்த தீர்மானமா சுப்பையா நகர்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. அமித்ஷாவை விமர்சனம் செய்த திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாவை கண்டித்து புதுச்சேரியில் பாஜகவினர் ராசாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா தரக்குறைவாக பேசியதை கண்டித்து பாஜகவினர் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அமித்ஷாவை தரக்குறைவாக பேசிய திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ராசாவை கண்டித்து நகர மாவட்ட தலைவர்கள் கிருஷ்ணராஜ் தலைமையில் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வம் முன்னிலையில் புதுச்சேரி இந்திரா காந்தி சிக்னலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஒன்றிணைந்து திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ராசாவிற்கு எதிராகவும் அவர் பதவி விலக கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது அவர்கள் திடீரென தாங்கள் கையில் வைத்திருந்த ராசாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் படத்தை தீயிட்டு கொளுத்தியும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
காரைக்கால் அரசு பள்ளி மாணவர்கள் புதுச்சேரி சட்டப்பேரவையை பார்வையிட்ட பிறகு முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர்.
காரைக்கால் கும்பகரம் கர்ம வீரர் காமராஜர் அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த நூற்று நாற்பது மாணவ மாணவிகள் கல்வி சுற்றுலாவாக புதுச்சேரி வந்தனர். சட்டசபை வளாகத்தை பார்வையிட்ட அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசினர். அப்போது அவர்களிடம் நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறி இனிப்பு வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது சபாநாயகர் செல்வம் உடனிருந்தார். பின்னர் அங்கிருந்து வெளியே வந்த மாணவிகள் சட்டசபை வளாகம் முன்பு நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
கட்சி பணி ஆற்ற விரும்பியதால் சாய்ஜி சரவணகுமார் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததாகவும் புதிய அமைச்சர் மற்றும் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் பதவி ஏற்பார்கள் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் காரணத்தால் தேசிய தலைமையின் அறிவுறுத்தலை ஏற்று ராமலிங்கம், அசோக் பாபு, வெங்கடேசன் ஆகிய மூன்று பேரும் தங்களின் நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். அவர்களின் ராஜினாமா ஏற்கப்பட்டதாக தெரிவித்தார். அனைத்து அமைச்சர்களும் சிறந்த முறையில் செயல்பட்டு வருகின்றனர். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சாய்ஜி சரவணகுமார் கட்சி பணியாற்ற விரும்பினார். அதனால் அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் மீது எந்தவித குற்றச்சாட்டும் எழவில்லை. பட்டியலினத்தை சேர்ந்தவர் அமைச்சராக இல்லாமல் அமைச்சரவை பலமுறை இருந்துள்ளது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் புதுச்சேரியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும். புதிய நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிப்பது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கேட்டு முடிவு செய்யப்படும். நான் சபாநாயகராக நீடிப்பேன் என்றும் விளக்கம் அளித்தார். தேசிய தலைமை கூறினால் ராஜினாமா செய்வேன் என்றார். இனிவரும் காலங்களில் கட்சியில் பல மாற்றங்கள் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முப்பது தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற பல்வேறு களப்பணிகள் நடைபெறும். அதற்காக என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டுமோ அதனை தேசிய தலைமையின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் செய்வார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் திங்கட்கிழமை புதுச்சேரி வருகிறார். அவர் மாநில புதிய தலைவரை அறிவிப்பார். புதிய அமைச்சர் மற்றும் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிற ஒன்றாம் தேதிக்குள் பதவியேற்பார்கள். புதிய சட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்கள் நிறைவேற்ற சிறப்பு சட்டப்பேரவை அடுத்த மாதம் கூட்டப்படும் என்றும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் அதிநவீன சிகிச்சை அளிக்கும் வகையிலான புதிய கருவிகளை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ சிகிச்சை இலவசமாக அளிக்கப்படுகிறது. மகளிருக்கு தேவைப்படும் அனைத்து வகை சிகிச்சைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. இந்த மருத்துவமனை புதுச்சேரியில் உள்ள ஒரு புகழ்பெற்ற மற்றும் தனித்துவமான சுகாதார நிறுவனமாகும். இது மகப்பேறு, மகளிர் மருத்துவம் மற்றும் குழந்தை மருத்துவத்தில் உயர்தர சேவைகளை வழங்குவதில் பெயர் பெற்றது. இந்த மருத்துவமனை இப்பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக செயல்படுகிறது. மேலும் பெரும்பாலும் தரத்தை மேம்படுத்தி சேவை வழங்குகிறது. இந்த மருத்துவமனை தோராயமாக ஐநூறு படுக்கைகளுடன் செயல்படுகிறது. தினசரி சுமார் ஆயிரம் வெளி நோயாளிகள் நோயாளர் சுமையை நிர்வகிக்கிறது மற்றும் ஆண்டிற்கு சராசரியாக ஏழாயிரம் பிரசவங்களை கையாளுகிறது.
இந்த நிலையில் இந்த மருத்துவமனைக்கு ஒருங்கிணைந்த முழுமையாக தானியங்கி உயிர் வேதியியல் பகுப்பாய்வு கருவியினை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சுகாதாரத்துறை செயலர் டாக்டர் ஜெயந்த்குமார் ரே, நலவழித்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன், ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ஐயப்பன், உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி டாக்டர் ரொசாரியோ மற்றும் மக்கள் தொடர்பு அதிகாரி டாக்டர் குரு பிரசாத் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட இந்த அதிநவீன கருவியினால் ஏற்படும் மருத்துவத்தின் பயன்கள் மற்றும் உபயோகங்கள் குறித்து டாக்டர் ஐயப்பன் விளக்கமளித்தார். இத்துடன் மற்றொரு முழுமையான தானியங்கி H B A one C பகுப்பாய்வு கருவியும் முதலமைச்சர் ரங்கசாமியால் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இது தவிர மூன்று அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இயந்திரங்களும் முதலமைச்சரால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சமர்ப்பிக்கப்பட்டன. இத்துடன் சிறப்பு வார்டு விரிவாக்க சேவைகளும் செய்யப்பட்டு அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் பயனடைவார்கள். இந்த மருத்துவமனையில் இக்கருவியின் உதவியாக பரிசோதனை மூலம் நோயை கண்டறிந்து அளிக்கப்படும் நவீன தொழில்நுட்ப ரீதியான மேலான சிகிச்சையினால் ஏராளமான நோயாளிகள் பயனடைவார்கள். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் அனைத்து துறை தலைவர்களும், மருத்துவ அதிகாரிகளும், அனைத்து செவிலியர்களும் மற்றும் அனைத்து ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் புதிய அமைச்சர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி ஏற்பார்கள். சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தகவல். அமித்ஷாவை விமர்சனம் செய்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாவிற்கு கண்டனம். தவளக்குப்பம் அருகே மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை, நான்கு பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.